لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. وقال نبينا صلى الله عليه وسلم: تفترق أمتي على ثلاث وسبعين ملة كلهم في النار إلا ملة واحدة. قالوا: من هم يا رسول الله صلى الله عليه وسلم؟ قال نبينا صلى الله عليه وسلم: ما أنا عليه وأصحابي، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நேரடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக சுன்னத் வல் ஜமாஅத் கொள்கையில் உறுதியாக இருப்போம் என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். சுன்னத் ஜமாத் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய வழிமுறையும் என்னுடைய சஹாபாக்களின் வழிமுறையும் சுன்னத் வல் ஜமாத் என்பதாக ஹதீஸில் நாம் பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்தில் எழுபத்தி மூன்று கூட்டங்கள் உருவாகுவார்கள். அவர்களில் ஒரு ஜமாத் மட்டும், ஒரு கூட்டம் மட்டும் சொர்க்கத்திற்கு செல்வார்கள், மற்ற எழுபத்தி ரெண்டு கூட்டமும் நரகத்திற்கு செல்வார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்போ சஹாபாக்கள் கேட்டார்கள், அந்த ஒரு கூட்டம், அந்த ஒரு ஜமாத் யார் என்று சொன்ன பொழுது கேட்ட பொழுது சொன்னார்கள், மா அன அலைஹி வ அஸ்ஹாபி, என்னுடைய வழிமுறையையும் என்னுடைய சஹாபாக்களின் வழிமுறையையும் யார் பின்பற்றுகின்றார்களோ அவர்கள்தான் அந்த ஜமாத் சொர்க்கத்திற்கு செல்லுகின்ற ஒரே ஒரு ஜமாத் என்று சொன்னார்கள். எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் பின்பற்றக்கூடிய ஜமாத்திற்கு அஹ்லு சுன்னத் வல் ஜமாத், சுன்னத் ஜமாத் உடையவர்கள், கொள்கை உடையவர்கள் சொல்லுகின்றோம். சுன்னத் ஜமாத்துடைய கொள்கைகளில் பல்வேறு கொள்கைகள் இருக்கின்றன. நாம் எந்த ஒரு அமலை செய்தாலும் அது இந்த சுன்னத் ஜமாத்தோடு, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தோடு சஹாபாக்களுடைய சுன்னத்தோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். ஒப்பிட்டு பார்த்தால் அது சுன்னத் ஜமாத்து செய்யக்கூடிய கொள்கை என்று நாம் விளங்கிக் கொள்ளலாம். அந்த அடிப்படையிலே சுன்னத் ஜமாத்துடைய பல்வேறு கொள்கைகளில் ஒன்று இன்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒன்று, இறை நேசரிடத்தில் உதவி தேடலாம். சுன்னத் ஜமாத்துடைய கொள்கை என்னங்க? இறை நேசரிடத்தில் உதவி தேடலாம். இறை நேசர் என்று சொன்னால் நபிமார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலிமார்கள் எல்லாமே இறைநேசர்கள் தான். இப்போ இந்த இறைநேச இறைநேசரிடத்தில் உதவி தேடுவதும் சுன்னத் ஜமாத்துடைய கொள்கையாக இருக்கின்றது. சுன்னத் ஜமாத்தை சார்ந்த சுன்னத் ஜமாத்தார்கள் இதன்படி செயல்படுகிறார்கள், இதை நம்புகின்றார்கள். ஆனால் இந்த எழுபத்தி ரெண்டு கூட்டம் சொன்னோம்ல, அதில் சில கூட்டத்தை என்ன செய்கிறாங்க சொன்னால் குழப்பி விட்டுறாங்க. இறைநேசரிடத்தில் கேட்கக்கூடாது, ரசூல்லாட்ட போய் கேட்கக்கூடாது, அவுலியா கிட்ட போய் எதுவும் கேட்கக்கூடாது, ஷிருக்கு, குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமானது என்று குழப்பி விடுகின்றார்கள். எனவே சுன்னத் ஜமாத்தார்கள் கொஞ்சம் குழம்பி போகிறாங்க. எனவே சுன்னத் ஜமாத்தார்கள் இந்த கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக இன்று நாம் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் ஆதாரத்தை பார்க்கிறோம்.
இறைநேசரிடத்தில் உதவி தேடுவது என்னங்க? சுன்னத் ஜமாத்துடைய கொள்கை, ரசுல்லா உடைய சுன்னத், ரசுல்லாவுடைய சுன்னத்தாக இருக்கின்றது, சஹாபாக்களுடைய வாழ்க்கை முறையாக இருக்கின்றது, குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் இருக்கின்றது. அதை நான் பார்க்குறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க? அல்லாஹ்ட்ட தான் கேட்கணும், அல்லாஹ் அல்லாத இறைநேசரிடத்தில் கேட்கக்கூடாது என்பதற்கு அவர்கள் குர்ஆனுடைய ஒரு ஆயத்தை சொல்லுவாங்க. நாமும் என்ன செய்வோம்? குழப்பி போடுவோம். ஆஹா ஆமாம் கரெக்டாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன சொல்லுவாங்க? குர்ஆன் சூரா ஃபாத்திஹாவில் ஒரு ஆயத்து வருது இல்லை, வஇய்யாக நஸ்தஈன், வஇய்யாக நஸ்தஈன், யா அல்லாஹ் நாங்கள் உன்கிட்டயே உதவி தேடுகிறோம். குர்ஆன் வருது இல்லை, இய்யாக நஅபுது வஇய்யாக நஸ்தஈன், இய்யாக நஅபுது இபாதத், வஇய்யாக நஸ்தஈன், யா அல்லாஹ் நாங்கள் உன்னிடத்திலேயே உதவி தேடுகிறோம். பாருங்க, அல்லாஹ்ட்ட தான் உதவி செய்ய கேட்கணும்னு இருக்கு. அப்படி இருக்க இறைநேசர்கிட்ட போய் உதவி கேட்கலாமா? ரசூல்லாட்ட உதவி கேட்கலாமா? நபி வலி வலியுல்லாட்ட போய் உதவி கேட்கலாமான்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஆயத்தின் அடிப்படையிலே நாம் விளக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படை விஷயம் என்ன? அன்பு நிறைந்த அல்லாஹ்வுடையார்களே, அடிப்படை விஷயம் நாம் தெரிந்து கொள்ளணும். அடிப்படை விஷயம் என்னவென்றால், மனிதன் மனிதனாய் நாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நமக்கு பல்வேறு தேவைகள் ஏற்படுது. உலகத்தில் வாழ்க்கைக்கு பல்வேறு தேவைகள் ஏற்படுது. அந்த தேவை நிறைவேற்ற நிறைவேற்றக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான். நம்முடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடியவன் அல்லாஹ் தான். அல்லாஹ்வை தவிர எந்த ஒரு நபியும், எந்த ஒரு ஒலியுல்லாவும், எந்த ஒரு மனிதனும் உதவி செய்வதற்கோ நம்முடைய தேவை நிறைவேற்றுவதற்கோ அவர்களுக்கு ஆற்றல் கிடையாது. அவர்கள் நம்பிக்கணும். யாரு தான் அந்த ஆற்றல் இருக்கு? நம்முடைய தேவைகள் நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் யாருக்கு தான் இருக்குங்க? யாருக்கு இருக்குங்க? அல்லாஹ்வுக்கு தான் இருக்கிறது. அது நம்முடைய ஈமான் உறுதியா இருக்கும், உறுதியா இருக்க ஈமான். ஆனால் அதுக்கு விளக்கம் இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இதை மூன்று வகையாக வைத்திருக்கின்றான். நம்முடைய தேவையை நிறைவேற்றுவதற்கு, அல்லாஹ்விடத்தில் உதவி செய்வதற்கு, உதவி தேடுவதற்கு, அல்லாஹ் உதவி செய்வதற்கு என்னங்க மூன்று வழிகள் இருக்கின்றது. ஒரு என்ன, ஒன்று என்ன? அல்லாஹ் தாலா இடத்தில் நாம் கேட்பது, டைரக்டா அல்லாஹ்டே கேட்பது. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகின்றான், உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னிடத்தில் நீங்கள் கேளுங்கள், நான் உங்களுக்கு கொடுக்கின்றேன்.
இருக்கா இல்லையா குர்ஆன் ஷரீஃப்? அந்த அடிப்படையில் நபிமார்கள் அல்லாஹ் இடத்துல கேட்டாங்க, கேட்கறாங்க. குர்ஆன் ஷரீஃபில் இருக்கிறது. துன்யாவுடைய விஷயமா இருக்கட்டும், தீனுடைய விஷயமா இருக்கட்டும். உதாரணமா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கொள்ளுங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, வஹப்லி மில்லதுன்க, யா அல்லாஹ் எனக்கு ரப்பி ஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதி மின் பாதி, எனக்கு பிறகு யாருக்குமே கிடைக்காத அளவிற்கு மாபெரும் ஆட்சியை தா அப்படின்னு கேட்டாங்க. எப்படிப்பட்ட ஆட்சி கொடுக்க மேடம் எனக்கு? எனக்கு பிறகு சுல் சுலைமான் செய்த ஆட்சி மாதிரி யாருமே செய்யலை, அது மாதிரி ஆட்சியை கொடுன்னு கேட்டான் கேட்டாங்க. அல்லாஹ் கபூல் செய்து கொடுத்தாங்க கொடுத்தாங்க. அல்லாஹ் குர்ஆன் சொல்லுது, ஃபஸஹர்னா லஹுர் ரீஹ், அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்தான். காற்று அவருடைய கண்ட்ரோல், காற்று கண்ட்ரோல். அவங்க சிம்மாசனத்தில் உட்காந்து நாற்காலி உட்கார்ந்து கொண்டு பறவைன்னு சொன்னால் பறக்கும், இறக்கம் சொன்னால் இறக்கிடும். ஜின்களை ஆட்சி செய்யக்கூடிய, பறவைகளை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியை கொடுத்தான். இது என்னங்க நேரடியாக கேட்டாங்க. அதே மாதிரி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ் எனக்கு நோய் ஏற்பட்டிருக்கிறது, ஷிஃபாவை கொடு. அன்னி மசனிய முர்ரு, அல்லாஹ் கபூல் செய்து ஷிஃபா கொடுத்தான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தையை கொடு, குழந்தை பாக்கியத்தை கொடு. அல்லாஹ் கபூல் செய்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்தான். இது என்னங்க டைரக்டாக அல்லாஹ்ட்ட கேட்கறது. அல்லாஹ் கேட்க சொல்கிறா கேட்டாங்க. இன்னொரு வகை இருக்கிறது அல்லாஹ் இடத்தில் உதவி தேடுவதற்கு, அல்லாவின் நல்லடியார்களின் பொருட்டால் கேட்பது. அதையும் அல்லாஹ் சொல்றான். ஒன்று டைரக்டாக கேட்க சொல்றான், இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், வபுத்தகு யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வபுத்தகு இலைஹில் வசீலா, நல்லடியார்களின் இறைநேசனின் பொருட்டால் என்கிட்ட கேளுங்க. இந்த ஆயத்து தஃசீரிலே ஒரு நிகழ்ச்சி வருகிறது. உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி காலம், கலீஃபா வருகிறாங்க. மிகப்பெரிய பஞ்சம் ஏற்படுது, மழையே இல்லை. அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இப்படி துஆ செய்கிறாங்க. என்ன துஆ செய்கிறாங்க? யா அல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற காலத்தில் அவர்கள் பொருட்டால் நாங்கள் துஆ செய்தோம், இப்பொழுது அவர்கள் இல்லை. அவர்களின் சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள். ஹதரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் பொருட்டால் மழை பொழிவாயாக.
இறை நேசர் பொருட்டால் துவா செய்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு டைரக்டாக கேட்டுக்கலாம்ல. ரசூலுல்லாஹ் சொல்லிருக்காங்க, எனக்கு பிறகு நபி அவர் தகுதி இருந்தால் அவர் உமர் ரலியல்லாஹு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் என்ன கேட்குறாங்க? வசீலாவோடு துவா கேட்குறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? வசீலாவோடு துவா கேட்கலாம் என்பதை அமல்படுத்தி காட்டுகின்றார்கள். இன்னொன்று வகை, ஒன்று டைரக்டாக அல்லாஹ்ட்ட கேட்கறது, இன்னொன்று இறை நேசர் பொருட்டால் கேட்பது, இன்னொன்று டைரக்டாக நேரடியாக இறை நேசரிடத்தில் கேட்பது அல்லது அடியாரிடத்தில் கேட்பது. டைரக்டாக கேட்கறது ரெண்டு வகை. எத்தனை வகை? ரெண்டு வகை. ஒன்று பொதுவாக அல்லாஹ்வுடைய அடியாரத்தில் உதவி கேட்கறது, பொதுவாக கேட்கறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகின்றான், வதஆவனு அலல் பிர்ரி, மாயிதா என்ற சூறாவிலே, நீங்கள் ஒருவருக்கு ஒரு உதவி செய்து கொள்ளுங்கள். நீங்க அவருக்கு உதவி செய்யுங்க, அவர் உங்களுக்கு உதவி செய்யட்டும். ஒருவருக்கு ஒருவரா செய்யுங்க, உதவி செய்யுங்க. ஆனா நிய்யத் என்ன இருக்க வேண்டும்? உதவி செய்வோம் அல்லாஹு தாலா தான், உதவி செய்யக்கூடிய ஆற்றல் அல்லாஹுக்கு தான் இருக்கிறது. அவன் அந்த அடியாருக்கு உதவி செய்யக்கூடிய தௌஃபீக்கை கொடுத்தால், வசதியை கொடுத்தால் உதவி செய்வார், இல்லைன்னா செய்ய மாட்டார். அல்லாஹ் தாலாங்கனாக சுயமாக அவனுக்கு உதவி செய்யக்கூடிய ஆற்றல் அவனுக்கு மட்டும் இருக்கிறது. இவருக்கு, இந்த அடியாருக்கு உதவி செய்யக்கூடிய ஆற்றலை தௌஃபீக் கொடுத்தா உதவி செய்வார். அந்த அடிப்படையில் தான் நாம் என்ன செய்கிறோங்க? ஒவ்வொரு ஜுமாலையும் என்ன செய்கிறோம்? பள்ளிவாசல் கட்டுவதற்கு உதவி செய்யுங்கள் கேட்குற மாதிரி இல்லையாங்க? எல்லாரும் தானே கேட்கணும். பள்ளிவாசல் கட்டுறதுக்கு பள்ளிவாசல் யார்? அல்லாஹ்வுடைய வீடு தானே. யாரெல்லாம் வீடு கட்டணும் அல்லாஹ்வுடைய துவா செய்யலாமா? மதரசா கட்டணும், யாரெல்லாம் மதரசா கட்டணும் உதவி செய்ய எல்லாட்டும் கேட்கலாமா? கேட்க. ஆனால் முறை என்னங்க? உதவி செய்தவா இந்த ஊரில் இந்த இடத்தில் பள்ளிவாசல் கட்டுவதற்காக, அல்லாஹ்வுடைய வீடு கட்டுவதற்காக நிதி உதவி செய்யுங்கள். ஒவ்வொரு ஜுமாலும் சொல்கிறோமா இல்லையா? அடியாட்டு கேட்குறோமா இல்லையா? ஏன் வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, அல்லாஹ் தான் சொல்கிறான், உண்மையில் உதவி செய்யக்கூடிய நான் தான், ஆற்றல் எனக்குத்தான் இருக்கிறது, நான் இவர்களுக்கு அந்த உதவி செய்வதற்குரிய வசதி கொடுத்தா உதவி செய்வாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. பள்ளிவாசல் எத்தனை பேர்? ஒரு ஆயிரம் ஒரு மூவாயிரம் நாலு பேர் வராங்க வச்சு எல்லாருமே கொடுக்குறாங்க. யார்கிட்ட காசு கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க, எல்லாரும் கொடுக்குறது இல்லையே. அப்போ அவங்களுக்கு எல்லாம் வசதி கொடுத்தான். சில பேர் காசு கொடுக்க மாட்டாங்க, மனசில் வரல, எல்லாம் போடலை.
அப்போ உதவி செய்யக்கூடிய ஆற்றல் என்பது அல்லாஹ் சுயம் அல்லாஹுக்கு தாலாக தான். அவன் நாட்டத்தை கொடுத்தா உதவி செய்வாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் குர்ஆன் ஷரீஃபிலே ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி வருகிறது. அவன் நபி தானே. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய நபி, மக்களை அழைக்கின்றார்கள். எவ்வளோ கராமத்தில் மோஜிதெல்லாம் காட்டுறாங்க, நோயை தீர்த்து வைக்கின்றார்கள், மௌ மௌத்த ஹயாத்தாக்குறாங்க, ஹயாத்தை மௌத் இது மௌத்தா உள்ளது ஹயாத்தாக்குறாங்க, அப்படி ஈமான் கொலை போடுறாங்க, அப்புறம் கொலை செய்ய வராங்க. குர்ஆன் ஷரீஃபில் இருக்கிறது. மன் அன்சாரி இலல்லாஹ், யார் என்ன செய்கிறாங்க? எனக்கு உதவி செய்பவர் யார்? உதவி செய்யுங்க யார்கிட்ட கேட்குறாங்க? மக்கள்கிட்ட கேட்குறாங்க. நபி தானே அவங்க, அல்லாஹ்ட்ட தானே கேட்கணும். மன் அன்சாரி, யாராவது எனக்கு உதவி செய்யுங்க. இதே இதே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குர்ஆன் ஷரீஃபில் வருகிறது, ரப்பனா அன்சில் அலைனா மாயிதத்து மினஸ் ஸமா, யா அல்லாஹ் வானத்திலிருந்து உணவு தட்டை இறக்குன்னு அல்லாட்ட கேட்டாங்க. அல்லாஹ் இறக்குனா இல்லையா? அதே மாதிரி இங்கே கேட்டுக்கலாம்ல. அப்போ எது எதுக்கு சொல்கிறான் அல்லாஹ் தாலா? நான் இவர்களுக்கு உதவி செய்கின்ற ஆற்றலை கொடுத்தால் உதவி செய்வாங்க. அப்போ அல்லாஹ் அடியாரிடத்தில் உதவி கேட்பது தவறல்ல. இது பொதுமக்களிடத்தில். இறைநேசரிடத்தில் உதவி கேட்பது, ரசூல்லாட்ட உதவி கேட்கறது, வலிமாட்ட உதவி கேட்கறது சாதாரண மக்களிடம் கேட்க சொல்லா தாலா. வலியுல்லாக்களிடத்தில் நபிவாளை கேட்கக்கூடாதுங்க. ஏன்? இறைநேசர் என்பவர்கள் சாதாரணமானவர் அல்ல. அவருடைய பவரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் நம்மள மாதிரி நினச்சிக்கிட்டோம், அவரு நம்மள மாதிரின்னு சொல்லி. அல்லாஹ் ஹதீஸ் குதிசில் சொல்லுகின்றார். ஹதீஸ் குதிஸ் சொன்னால் யாருங்க? அல்லாஹ் சொன்னது. ரசூல்லாவுடைய நாவினால் அல்லாஹ் சொன்னது ஹதி ஹதீஸ் குதிசி. அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? ஒரு அடியார் நல்ல அமல்கள் செய்து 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 இபாதத் செய்து முஜாஹதா செய்து தன் நப்சோடு போராடி என்னுடைய நேசராக ஆகிவிட்டால், என்னுடைய வலியாக ஆகிவிட்டால், ஃபைதா அஹ்பப்துஹு, நான் அவரை என்னுடைய மஹபூபாக ஆக்கிக் கொள்கிறேன், நேசராக ஆக்கிக் கொள்கிறேன். நேசராக ஆக்கி கொண்டால் ஃபைதா அஹ்பப்துஹு ஃபகுந்து சம்அஹுல்லதி நஸ்மஅ யஸ்மஉ பிஹி, நான் அவர் கேட்கும் காதாக ஆகிவிடுகிறேன். வபஸரஹுல்லதி யுப்சிரு பிஹி, அவர் பார்க்கும் கண்ணாக நான் ஆகிவிடுகிறேன். வயதஹுல்லதி யப்திஷு பிஹா, அவர் பிடிக்கும் கரமாக நான் ஆகிவிடுகிறேன். வரிஜலஹுல்லதி யம்ஷி பிஹா, அவர் நடக்கும் காலாக ஆகிவிடுகிறேன். இது என்ன அர்த்தம்?
வலிமார்கள், நபிமார்கள், அவருடைய கை கை அவர்களது பவர் யாருதுங்க? அல்லாஹ். கை அவர்கள் தான், அதில் பவர் யார் கொடுக்குறான்? அல்லாஹ் கொடுக்கின்றான். கண் அவர்களது, பவர் யாருடையது? அல்லாஹ்வுடையது. காது அவருடையது, பவர் யாருது? அதனால தான் நம்ம குர்ஆன் ஷரீஃப் பார்க்குறோமே இல்லை, சுலைமான் அரசர் காலத்தில் அவர் அவர் தர்பாரில் இருக்கக்கூடிய ஒருத்தர் போய் பல்க் பல நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு போயிருக்கக்கூடிய பல்கீஸ் சிம்மாசனத்தை கண்மூடி கண் திறக்க முறையில் கொண்டு வந்தார்ல, அந்த பவர் யார் கொடுத்ததுங்க? அல்லாஹ். அப்ப அவர்கள் நம்முடைய பார்வை ஓரளவுக்கு தான் போகும், அவர்கள் பார்வை அன்லிமிட்டட். ஏன்? பவர் யார் கொடுக்கிறது? அல்லாஹ். எனவே எப்படி சாதாரண மக்களிடத்திலே கூட கேட்கலாம் என்று இருக்கின்ற பொழுது இறைநேசர்களிடத்திலே நாங்கள் தாராளமாக கேட்கலாம். குர்ஆன் ஷரீஃப் நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொல்றான், மூசாவே அலைஹிஸ்ஸலாம், உங்களுக்கு தெரியாத சில விஷயம் இருக்கு, உங்களுக்கு தெரியாத சில விஷயம் இருக்கு, தெரிஞ்ச விட்ட போய் நீங்க கற்றுக்கிட்டு வாங்க சொல்றான் அல்லாஹ் தஆலா. அது யாருங்க? ஹிசர் அலைஹிஸ்ஸலாம். கஹஃப் என்ற சூறாவிலே, சுப்ஹானல்லாஹ் என்ற சூறாவிலே இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் நபிக்கு சொல்றான் அல்லாஹ் தஆலா, நீங்க போய் என்ன செய்யுங்க, பிரயாணம் செய்து அங்கே ஒரு இறைநேசர் இருக்கின்றார், அவர்கிட்ட போய் உங்களுக்கு தெரியாத விஷயத்தை கற்றுக்கொண்டு வாருன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. ஏன் அல்லாஹ் தஆலா டேரக்டாக சொல்லி கொடு கல்வி கொடு கற்றுக்கொள்ளலாம்ல, கற்றுக்கொள்ளலாம்ல அல்லாஹ் நபிங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சென்றார்கள், கடல் கடல் பகுதிக்கு சென்றார்கள். அங்கே ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சந்திக்கிறாங்க. அவங்ககிட்ட போய் சொல்றாங்க, ஹல் அத்தபியூனி அலா ஹல் அத்தபியூனி உல்லிம்த மா ரஷதா அலா அன் துஅல்லிமனி மிம்மா உல்லிம்த ரஷதா. உங்களுக்கு எனக்கு தெரியாத சில விஷயம் உங்கள்கிட்ட இருக்கு சொல்லலாம் சொல்லிட்டு இருக்கான், உங்கள்கிட்ட வந்திருக்கேன், எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இறைநேசர் இடத்துல போய் என்ன செய்கிறாங்க? அல்லாஹ் நினைத்தால் இங்கே இருக்கிற இடத்துல அவருக்கு கற்று சொல்லியிருக்கலாம். அப்போ என்ன அர்த்தம்? இறைநேசரிடத்தில் போய் உதவி கேட்கலாம் என்பதை நடைமுறைப்படுத்துவதற்காக, நமக்கெல்லாம் தெரிவிப்பதற்கு அல்லாஹ் அப்படி இருக்கிறான்.
அப்போ அந்த ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த கல்வி, அந்த ஞானத்தை கொடுத்தது யார்? அல்லாஹ் தாலா. அவர்களுக்கு சுயமாக கிடையாது, அதை நாம நம்பணும். அல்லாஹ் கொடுத்தான், அவர்கள் கற்றுக் கொடுக்குறாங்க. கற்றுக் கொடுத்தான்னு வருது, அது வேற நீண்ட சம்பவம். அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அபூ ஹுரைரா என்ற சஹாபி வருகின்றார்கள். ஹதீஸில் இருக்கிறது, யா ரசூலல்லாஹ், எனக்கு ரொம்ப ஞாபக மறதி ஏற்படுது, ரொம்ப மெமரி பவர் ரொம்ப கம்மியாக இருக்குது, நீங்கள் நிறைய ஹதீஸ் சொல்கிறீங்க, கேள்வி கேட்குறேன், மறந்து மறந்து போயிடுது யா ரசூலுல்லாஹ், அதனால் எனக்கு மெமரி பவரே வேண்டும், ஞாபக சக்தி வேண்டும், குவத்த ஹாஃபிதா வேண்டும். ரசூல்லா இதை தான் அல்லாஹ்ட்ட கேள்வி சொன்னாங்க. ரசூல்லா மெமரி பவர் யார் கொடுக்கறதுங்க? அல்லாஹ் தானே கொடுக்கறது ஞாபக சக்தி. அப்போ சஹாபாக்களுடைய ஈமான் என்னங்க? அல்லாஹ் தான் கொடுக்கின்றான். அந்த சக்தியை ரசூல்லாவுக்கு அல்லாஹ் கொடுத்தால் அவங்க கொடுப்பாங்க. அப்போ கேட்டாங்க, எனக்கு ஞாபக சக்தி வரல, ஞாபக சக்தி மெமரி பவர். இப்போ ரசூல்லா சொன்னாங்க, உங்களுடைய மேல் துண்டை எடுத்து கீழே விரியுங்கள். கீழே விரித்த பிறகு ரசூல்லா ரெண்டு கையில் எடுத்து இப்படி அள்ளி அள்ளி போடுறாங்க. ஒன்றுமே இல்லை கையில், இப்படி அள்ளுறாங்க போடுறாங்க, அள்ளுறாங்க போடுறாங்க. பா கண்ணுக்கு ஒன்றுமே தெரியல. மானசீகமாக போட்டு இதை எடுத்து உங்கள் நெஞ்சோடு அணைத்துக் கொள்ளுங்கள். அணைத்து கொண்டார்கள். அபூ ஹுரைரா சொல்றாங்க, அதற்கு பிறகு எனக்கு எதுவுமே மர மர மறதி ஏற்படவில்லை. எந்த அளவுக்கு சொன்னால் மறந்ததெல்லாம் வந்து விட்டது எனக்கு. எல் எல்லா எந்த விஷயம் நான் மறந்துட்டேனோ அதில் ஞாபகம் வந்துருச்சு. அதுக்கு பிறகு எதை கேட்டாலும் மறக்கிறது இல்லை. எனவே தான் ஹதீஸ் கிதாபுகளிலே ஹதீஸ் அறிவிக்கக்கூடியவர்களில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் ஏராளமான ஹதீஸ் அறிவித்திருக்கிறார்கள் மற்ற சஹாபாக்களை விட. அப்போ சஹாபாக்களுக்கு அந்த ஈமான் இருந்தது, அல்லாஹ் தான் கொடுக்கும் ஆற்றலுடையவன், அவன் தன்னுடைய அடியார்களுக்கு கொடுத்தால் அவர்கள் கொடுப்பார்கள். இதான் அகீதா, சுன்னத் ஜமாத்துல் அகீதா. அப்போ சொல்ல வருகின்ற விஷயம் என்றால், சுன்னத் ஜமாத்துல் அகீதா என்னங்க? எல்லா ஆற்றலும் அல்லாஹுக்குத்தான் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய ஆற்றல் யாருக்குமே கிடையாது. எல்லா செய்ய செய்ய அல்லாஹ் தான். எந்த ஒரு நபிக்கும் எந்த ஒரு வலியுல்லாவுக்கும் எந்த மனிதருக்கும் சக்தி கிடையாது. அல்லாஹ் கொடுத்தால் சக்தி வரும். ஆனால் அல்லாஹுக்கு இருக்கின்ற சக்தி சுயமானது. அதனால சொ- அரபியில் சொல்லுவாங்க, அல்லாஹிடத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது தாத்தி, சுயமாக வந்திருக்கு, யாரும் அவனுக்கு கொடுக்கல. அல்லாஹ்ட்ட இருக்கிற ஆற்றல் என்னங்க? தாத்தி, சுயமாக வந்திருக்கிறது. அல்லாஹ் அடியார்களுக்கு ஆற்றல் இருக்கிறது அத்தாயி, அல்லாஹ் கொடுத்தது, இல்லாமல் இருந்தது அல்லாஹ் கொடுத்தான். இதான் நம்முடைய அகீதா. எனவே அவங்க சொல்கிறத சொல்லி நம்முடைய கொள்கை என்னங்க குழப்பம் ஏற்படக்கூடாது. அகீத சுன்னத் ஜமாத் அகீதாவில் நாம் என்ன செய்யணுங்க? உறுதியாக இருக்க வேண்டும். நாம் அல்லாஹ்ட்டையும் கேட்கலாம், அல்லாஹ் பொருட்டாலும் கேட்கலாம், இறை நேசர்கிட்ட கேட்கலாம். என்ன நியத்தோடு? இவர்கள் அல்லாஹ்வுடைய அடியார்கள். எப்படி காபத்துல்லா, காபத்துல்லா இருக்குல்ல, என்னங்க அது? என்ன பைத்துல்லா, என்னங்க அது? பை அல்லாஹ்வுடைய வீடு, பைத்துல்லா. குர்ஆன் ஷரீஃப் கிதாபுல்லா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லா. காபத்துல்லா அல்லாஹ்வுடைய வீடு, குர்ஆன் அல்லாஹ்வுடைய கிதாப், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரசூல், வலிமார்கள் அவுலியா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நேசர்கள். அவர் அல்லா அல்லாஹ் கிடையாது. அப்போ நாம் இறைநேசரத்தில் கேட்கறோம் சொன்னால் என்ன நியத்தில் கேட்குறோம்? அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தால் கொடுப்பார்கள் நியத்தோடு. அதனால்தான் அவர் சொல்கிற மாதிரி இது ஷிர்க்குன்னு சொன்னால் பயந்துடக்கூடாது. ஒரு விஷயம் நாமும் விலகிக் கொள்ள வேண்டும், அவர்களுக்கும் சொல்லுகின்றேன். யாரை யாரெல்லாம் செய்யக்கூடாதுங்க, முஷ்ரிக் என்று சொல்வதோ காஃபிர் என்று சொல்வதோ கூடாது. ஏனென்றால் ஹதீஸில் வருகிறது, இன்னமல் அமால் பின் நிய்யாத், ஒவ்வொரு அமலும் நிய்யத்தை பொறுத்திருக்கிறது. அல்லாஹ் தாலா உங்களுடைய நிய்யத்தை பார்க்கின்றான் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நாம் என்ன நிய்யத்தில் கேட்கிறோம்? இவர் அல்லாஹ்வுடைய அடிமை, இவர் அல்லாஹ்வுடைய நேசர், அல்லாஹ் இவருக்கு ஆற்றலை கொடுத்திருக்கின்றான், அதனால் கொடுப்பாரு என்ற நிய்யத்தில் நாம் கேட்கிறோமே தவிர அவர் அல்லாஹ் என்று யாருமே நினைக்கிறதில்லை, எந்த முஸ்லீமும் நினைக்கிறதில்லை. அதனால நாம் நம்முடைய தேவைகளை அல்லாஹ் இடத்திலும் கேட்போம், அல்லாஹ்வின் பொருட்டாலும் கே இறைநேசர் பொருட்டாலும் கேட்போம். அல்லாஹ் இறைநேசர்களுக்கு அந்த சக்தியை கொடுத்திருக்கின்றான் என்ற நிய்யத்தில் இறைநேசரிடத்து கேட்போம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு நம் அனைவர்களுக்கும் சுன்னத் ஜமாஅத்துடைய அகீதாவை விளங்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. சுன்னத் ஜமாஅத்துடைய அகீதாவில் கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஷரியத்தை, குர்ஆன் ஹதீஸை முழுமையாக சரியான முறையில் தெளிவான முறையில் விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக.